சொல்லல. ஆனா பிரதமரும் சரி, குடியரசுத் தலைவரும் சரி, நாட்டு மக்களும் சரி, we are with you இருக்கும்.
பாதிக்கப்பட்டவங்களே பதில் சொல்ல வேண்டிய இடத்துல நிறுத்துறீங்க நீங்க. சரி சரி, ஓகே, பாதிக்கப்பட்டவங்களே பதில் சொல்ல வேண்டிய இடத்துல நிறுத்துறீங்க திரு ஸ்ரீகாந்த்.
We are with you இருக்கும்.
அடுத்ததாக திரு Manickam Tagore போலாம். இதுல சின்ன இது சின்ன விஷயம் தானா ஸ்ரீகாந்த் சொன்ன மாதிரி?
வணக்கம். சின்ன விஷயம்னு பாஜகவும் இந்த அரசும் பார்க்குது. இந்த அரசுடைய பார்வையும் அது பாராளுமன்றத்திலேயே பார்த்தோம். நம்முடைய விளையாட்டுத்துறையுடைய அமைச்சர் மான்சுக்கனுடைய வார்த்தைகள் எவ்வளவு தரம் தாழ்ந்தவைகளாக இருந்துச்சுங்கிறத பார்த்தோம். எதிர்கட்சிகள் அதை எதிர்த்து வெளிநடப்பு செஞ்சோன்னு விளையாட்டுத்துறை அமைச்சருடைய தரம் தாழ்ந்த பேச்சு, அதுவும் குறிப்பாக அதே போலதான் பாரத பாரதிய ஜனதா கட்சியுடைய மற்ற சகோதரர்களுக்கும் அதே எண்ணம் தான் இருக்கு. எல்லாத்துலயும் இப்ப இந்த நிகழ்ச்சியில கூட பாஜகவுடைய சகோதரர் சொன்னது மாதிரி இதை வந்து ஸ்டேபிள் மைண்ட் இல்லை, அவங்கதான் பிரச்சனை, அவங்கதான் அதை ப்ரூவ் பண்ணணும், ஆஹ் விளையாட்டா விளையா விளையாட்டை விளையாட்டா இருக்கு. அதாவது என்னன்னா இதை வந்து ரொம்ப சாதாரணமாகவும் ரொம்ப கீழ்த்தரமாகவும் இதை கொண்டு போறதுக்காக ஒரு அதாவது என்னன்னா இந்தியாவுடைய இந்தியாவுக்கு கௌரவம் சேர்க்கக்கூடிய ஒரு நிலையில இருந்த ஒரு வீரர், வெற்றி பெற்றிருக்கக்கூடிய வீரர், தங்கத்தை கொண்டு வந்திருக்கக்கூடிய வீரர், ஐம்பது கிராம் கூட எடை இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காக நம்ம இழந்துட்டோமேங்கிற வருத்தம் எந்த ஒரு வருத்தமும் இல்லாம இந்த அரசாங்கத்துக்கும் பாஜக நண்பர்களுக்கும் இருக்கிறது ரொம்ப கவலைக்குரிய விஷயம். பிரச்சனையே என்னன்னு அந்த அந்த அவர்களுடைய அந்த அந்த மகிழ்ச்சி தான்.
திரு Manickam Tagore, முதல் ஆறுதல் குரல் முதல் ஆறுதல் குரல் பிரதமர் நரேந்திர மோடி கிட்ட இருந்தா வந்தது.
இல்லைன்னு யாரும் சொல்லலையே.
குரல் வரல, ட்வீட் வந்துச்சு. ட்வீட் குரல் வரல, அந்த குரல் ட்வீட் வந்துச்சு, ட்வீட் போட்டாங்க, அட்மிட் போட்டிருப்பாங்க.
ட்வீட் தான் சார் குரல். பிரதமர் நரேந்திர மோடி கிட்ட இருந்தா முதல் ஆறுதல் குரல் வந்தது. அதுதான் அவருடைய பெருந்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் கருதுறாங்க.
இதே நானும் நினைச்சேன், இதே நானும் நினைச்சேன், நீங்க நினைக்கிறாப்புலதான் நானும் நினைச்சேன். எப்ப வந்து பாஜகவுடைய அமைச்சர் வந்து பதில் சொல்ல வந்தாரோ அவர் என்ன வார்த்தை சொன்னார் தெரியுமா? எழுபது, அது வேற இங்கிலீஷ்ல வேற சொன்னாரு, எழுபது சத்தர் லாக் நாற்பத்தி forty five thousand five hundred and seventy five, அதாவது எழுபது லட்சத்தி எழுபது நாலாயிரத்தி ஐநூத்தி ஐயாயிரத்தி எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா நாங்க செலவழிச்சிருக்கோம்.
லட்சம், எழுபத்தஞ்சு லட்சம்.
ஒரு பாராளுமன்றத்துல நின்று ஒரு அமைச்சருடைய பேச்சு எவ்வளவு தரம் தாழ்ந்த பேச்சு. எழுபது லட்சம் ரூபா அங்கே போயிருக்க இவங்களுடைய கண்டிஜென்ட் அந்த சஞ்சய் சிங்கோட சஞ்சய் சிங்கோட இந்த பெடரேஷனோட சஞ்சய் சிங்கோட ஏர் டிக்கெட் மட்டுமே அந்த கூட போன பன்னெண்டு பேரோட ஏர் டிக்கெட்டே ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு மேல வரும். இவர்களை பொறுத்த மட்டும் இல்லை, இவர்கள் பார்க்கிற விதம் என்பது பாராளுமன்றத்திலே தெரிஞ்சிச்சு. அதே பார்வை இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியிலையும் பாஜகவுடைய நிகழ்ச்சி.
திரு திரு Manickam Tagore, நீங்க மத்திய அரசுடைய செயல்பாடு சரியில்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றீங்க. அந்த குற்றச்சாட்டுக்கான பதில் தானே அது நாடாளுமன்றத்துல ஆன்சரபிள். அவர் பதில் சொல்றாரு. அது
பதில் பதில் இப்ப எப்படி நம்ம நண்பர் சொன்னாரோ, பாஜக நண்பர் சொன்னாரோ, ஸ்டேபிள் மைண்டு, விளையாட்டை விளையாட்டா எடுத்துக்கணும். அப்புறம் என்னமோ இப்ப சொன்னாரு கடைசியா, இல்ல இதே இதே அகங்காரம் தான் அங்கேயே தெரிஞ்சுக்கிறேன். என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா இவர்களுடைய பார்வை தான் பிரச்சனை.
பிரதமருடைய ஆறுதல் ட்வீட் அப்படின்றது எப்படி அகங்காரமாக மாறும்?
ட்வீட்டை தவிர இவர்கள் ட்வீட்டை தவிர இவர்களுடைய வார்த்தைகள் எல்லாம் அனைத்துமே ஈட்டி ஈட்டி வச்சு குத்துறாப்புலதான் இருக்கு. அதாவது வலி வலி இருக்கு, நாங்க வந்து இழந்துட்டோம், ரொம்ப பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம் அப்படின்னு இவர்கள் ட்வீட் போட்டிருந்தாலும் இவர்களுடைய வார்த்தைகள் தான் கொடுமையான வார்த்தைகளா இருக்கு. யாராவது ஒரு ஆள் சொல்லுவாங்களா? யாராவது இது வரைக்கும் இந்தியாவுடைய ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் யாராவது ஒரு ஆள் பாராளுமன்றத்துல வந்து நாங்க வந்து எழுபது லட்சத்தி எழுபத்தி எழுபது லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா, அதை விட எழுபத்தஞ்சு ரூபா வேற இல்ல, எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் நாங்க செலவழிச்சிருக்கோம் இந்த போகாட்டுக்காக அப்படின்னு ஒரு சபையில சொல்ற வார்த்தை அது. அதே மாதிரி பாருங்க, இந்த நிகழ்ச்சியில நம்ம சகோதரர் என்ன சொன்னாரு பாருங்க, அவருடைய பாருங்க மைண்ட், அந்த அந்த விளையாட்டு வீரருக்கே மைண்ட் செட் சரியில்லைட்டாரு.
இல்ல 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 தவறான கருத்து.
அவங்களுடைய ஸ்டேபிள் மைண்ட்ல இல்ல,
அவர் பேசி முடிச்சுட்டு உங்களுக்கு வாய்ப்பு தரேன்.
திரு மாணிக்கம், இல்ல இல்ல அவரே ஒரே
ஸ்ரீகாந்த் அவர் அவர்
இவருடைய இவருடைய
விஷயத்த பத்து தடவை சொல்றாரு.
அவர் பேசி இல்ல இல்ல அவர் பேசி முடிச்சுட்டு
பார்வை தான் பிரச்சனை,
இல்ல இல்ல ஒரு முறை சொல்லல.
உங்களுக்கு வாய்ப்பு தரேன்.
நான் சொன்னது
இல்ல அவர்
இவர்களுடைய பார்வை தான் பிரச்சனை,
நிலையான மனநிலை இருக்கு, யாரும் சொல்ல மாட்டாங்கன்னு.
இல்ல இல்ல அவர் லைவ்ல இருக்காரு, அவர் லைவ்ல இருக்காரு, ஸ்டுடியோல இல்ல.
அது விளையாட்டு வீரர் சொன்னாங்க, நீங்க சொன்னீங்க.
இவர்களுடைய பார்வை பிரச்சனை. எங்களை பொறுத்த மட்டும்
யாரும் யாருக்கும் புரியாது.
இல்ல இல்ல நான் சொல்லாத
நாங்களும்
ஸ்ரீ ஸ்ரீகாந்த் நீங்க பேசுனீங்கன்னா அவருக்கும் அவருக்கும் புரியாது, பொதுமக்களுக்கும் புரியாது.
கருத்தை இல்ல இல்ல நான் சொன்ன கருத்தை நீங்க தான் சொன்னீங்க, விளையாட்டு வீரர் சொன்னாங்கன்னு.
உங்களுக்கு வாய்ப்பு தரேன், உங்களுக்கு வாய்ப்பு தரேன், உங்களுக்கு வாய்ப்பு உங்களுக்கு வாய்ப்பு தரேன்.
அது நான் சொல்லல. அவர் அவரை திருத்துங்க.
அவர் அவர் கரு அவர் கருத்தை முழுமையா பேசி முடிச்சிட்டோம்.
அப்படின்னா அவர் மூன்றாவது முறை அதே பையன் சொல்றாரு. ம்
இல்ல, அன்ஸ்டேபிள் மைண்ட் சொன்னீங்களே,
கொஞ்சம் கேட்டுக்கிறீங்களா பிரதர்? இந்த பாஜகவுடைய இதே பழக்கமே இதுதான்.
இல்லைங்க அது
சொல்றதை ஊரெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு, நியூஸ் எயிட்டீன்ல எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க,
ஆமா ம்
சரி, தலைப்பு தலைப்புக்கு வந்துருங்க, தலைப்புக்கு வந்துருங்க.
நெறியாளரும் கேட்டார், நெறியாளரும் அதை பத்தி கேட்டார், எல்லாரும் தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
திரு Manickam Tagore
ஆமா
நான் சொல்லவே இல்லைன்னு சொல்றது பாஜகவுடைய பழக்கம்.
தலைப்புக்கு வந்துருங்க.
இது உங்களுக்கு கொடுத்துருக்க ட்ரைனிங்.
நீ மாத்தி மாத்தி பேசுறது உங்களோட பழக்கம்.
இல்ல இல்ல கருத்துக்களுக்கு கருத்து கருத்துக்கள் இல்ல இல்ல
மாத்தியெல்லாம் பேசலங்க,
விளையாட்டுத்தனமா
மோத
நாங்க தெளிவா.
பேசக்கூடாதுன்னதுக்கு.
கருத்துக்களுக்கான இடமா மோதுவோம். மோதல் வேண்டாம், மோதல் வேண்டாம், கருத்துக்களுக்கான இடமா மாறுவோம்.
ஆமா
தயவுசெய்து நான் போகணும், தயவுசெய்து என்னோட கருத்துக்களை சொல்லி முடிச்சிடுறேன். பொய்களை அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பட் நீங்க இந்த நிகழ்ச்சியில பார்த்த அதே அகங்காரம், அதே பொய், அதே பிரச்சனை பிரச்சனை.
மறுபடியும் மறுபடியும் நீங்க
இந்த
இல்ல இல்ல உங்க
அகங்காரம் உங்ககிட்ட இருக்கு,
பிரச்சனை இந்த அரசாங்கத்தினுடைய
உங்க உங்களுக்கு வாய்ப்பு தரேன், உங்களுக்கு வாய்ப்பு தரேன், உங்களுக்கான வாய்ப்பு தரேன்.
புரியாம பேசுற அகங்காரம் உங்ககிட்ட இருக்கு, பொய் பேசுற அகங்காரம் உங்ககிட்ட இருக்கு,
இந்த அரசாங்கத்தை பொறுத்த மட்டும்
ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த் வாய்ப்பு தரேன், வாய்ப்பு
என்கிட்ட அகங்காரம் கிடையாது.
பாராளுமன்றத்திலே செய்த தவறையும்
தரேன், வாய்ப்பு தரேன். டாபிக் வந்துருங்க
தெளிவா பேசுங்க. நீங்க நீங்க தலைப்பை ஒட்டி பேசுங்க, உங்க கருத்தை சொல்லுங்க.
தொடர்ந்து இந்த அரசு
எனக்கு அகங்காரம் இருக்கு இல்லையா நீங்க பேச வேண்டாம்.
இந்த அரசு இந்த அரசுடைய
ஸ்ரீகாந்த், நம்ம வாய்ப்பு தரேன், நேரம் நேரம் தரேன். ஸ்ரீ நீங்க தொடரலாம். Manickam Tagore சுருக்கமா சொல்லுங்க.
பாஜகவுடைய அமைச்சருடைய பேச்சு, அந்த அமைச்சருடைய பேச்சு எவ்வளவு தரம் தாழ்ந்தா இருந்ததோ அதே மாதிரி தான் அவருடைய பார்வையும் இருக்கிறது. இந்த விஷயத்திலே இவர்கள் மிகப்பெரிய தவறை செய்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அவர்களுடைய எண்ணம் வேறாக இருக்கிறது, இவருடைய செயல் வேறாக இருக்கிறது. இந்த இதற்காக மீண்டும் நாங்கள் கேள்வி நேரத்தில் கேள்வி கேட்கிறோம். எங்களை பொறுத்த மட்டுமே இவர்களுடைய, அதாவது என்னன்னா, ஒரு வீரருக்கு நடந்த கொடுமையையும் இந்த இதுல நடந்த நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது சந்தேகம் வருகிறது. இப்ப எதிர்கட்சிகளை பொறுத்த மட்டுமே எங்களுக்கு சந்தேகம் வருகிறது, இதுல என்ன தவறு நடந்திருக்கும் என்பதை. இதைத்தான் நாங்க வலியுறுத்திட்டு வர்றோம். எங்களை பொறுத்த மட்டுமே இந்த அரசு அவர்களுடைய அந்த அதே வீரர் போன ஏப்ரல் மாசம் ஏப்ரல் மாசம் இந்தியன் எக்ஸ்பிரஸ் கொடுத்த பத்திரிகை பேட்டியில அவர் சொல்லியிருந்தது அதுதான். எனக்கு விஷ எனக்கு வந்து ஏதாவது ஒரு இடத்துல என்னோட கோச்சோ என்னுடைய சப்போர்ட் ஸ்டாஃபோ ஏதாவது பண்ணி தான் என்னோட இதை இழக்க வைப்பாங்க அப்படின்னு அவருடைய இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல சொன்னது. ஒரு ட்விட்டர்லாம் ட்விட்டர்லாம் போடல அவங்க, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல இந்தியன் எக்ஸ்பிரஸ்
இது அவரோட குரல் இல்லை சார், ட்வீட்டு தான். இது அவரோட குரல் இல்லை, ட்வீட்டு தான்.
இல்லை, அவர் பேசி முடிச்சிட்டோம். உங்க அடுத்த சுற்று வாய்ப்பு தரேன் உங்களுக்கு.
நடுவுல பேசிக்கிட்டே இருக்காதீங்க பிரதர், நான் பேசி முடிச்சுட்டு போகணும், நான் எனக்கு வேலை இருக்கு, நீங்க மட்டும் பேசிட்டு இருக்கப்பா.
ஆமா ஆமா,
இல்லை இல்லை, டாபிக் வாங்க, டாபிக் வாங்க.
ஆஹ் என்னோட நடுவுல பேசிட்டு இருந்தீங்கன்னா இது சரியா இல்லை பிரதர்.
சரி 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 வாங்க.
ரன்னிங் மட்டும் கொடுத்துட்டே இருக்கிறது பிஜேகாரன் இதே வேலை பிஜேபிக்காரங்களுக்கு. இங்க இங்கேயும் அதே தான், பார்லிமெண்ட்ல இதே பஞ்சாயத்து. பிரச்சனை என்னன்னா இவர்களுக்கு பொறுமை கிடையாது, இவர்களுக்கு மற்றவர்களோட உண்மையை கேட்பதற்கு பலம் கிடையாது.
நீங்க கான்ட்ரடி பிரதமர் பிரதமர் பேசுறப்ப சொல்றீங்க அது ட்வீட்
இங்க மட்டுமே பேசி வாழ்வாங்க.
தேசத்தை ஆளு ஆளும் கட்சி எதிர்கட்சி
தான், குரல் கிடையாதுன்னு. இந்த அம்மாவோட ட்வீட் தானே சொல்றீங்க.
பேசுவதற்கு தான் நாடாளுமன்றம். கருத்துக்கள் ஆக்கப்பூர்வமா வைங்க. இங்கேயும் அதே வாய்ப்பு தான், கருத்துக்கள் ஆக்கப்பூர்வமா வைங்க, நேரடியாக டாபிக் வாங்க.
நான் நீங்க தான் இங்க உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க, நான் சொல்ல வேண்டிய சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க நடுவுல அவர்களை தடை செய்ய மாட்டீங்க, அவருக்கு ஃபுல் சப்போர்ட்டோட நான் வண்டி நடத்திட்டு இருக்கேன். சரி விடுங்க. இப்ப என்னன்னா ரொம்ப முக்கியமானது இந்த அரசாங்கத்தினுடைய பார்வை. இந்த அரசாங்கம் எதையோ மூடி மறைக்க பார்க்கிறது. இந்த அரசாங்கத்தினுடைய பார்வை இவர்களை பொறுத்த மட்டும் இதுல சந்தேகத்தை எழுப்புகிறது என்பதுதான் இதற்கு எங்களுடைய
சரி
டிமாண்டா இருக்கு. பார்லிமெண்ட்லயும் அதை தான் எழுப்பணும். இவர்களை கொண்ட பதில் சொல்ல தயாராக இல்லை.
சரி சரி
இவர்கள் எதையோ இந்த மூடி மறைக்க விரும்புகிறார்.
சரி, இந்த குற்றச்சாட்டுக்கு உங்களோட பதில் என்ன ஸ்ரீகாந்த்?
அதாவது அவங்க சொல்ற முதல்லயே நான் இதுக்கான தெளிவுபடுத்திட்டேன். அதாவது நடைபெற்றிருப்பது ஒரு சின்ன விபத்து. அந்த விபத்துனால மிகப்பெரிய வலிகள் இந்திய நாட்டுக்கே.
நூறு நூற்று நாற்பத்தி ஐந்து பேருடைய கனவு சார் இது, சின்ன விபத்துன்னு சொல்றீங்க.
ஆமா, மிக ஆமா, விபத்து தெரியாம நடக்கிறதுக்கு பேர் தாங்க விபத்து. தெரிஞ்சு திட்டமிட்டு நடக்கலங்கிறேன். எந்த ஒரு பெண்ணும் இப்படி ஒரு இழப்பை தன்னுடைய இருபது ஆண்டு கால உழைப்பை இப்படி இழக்க மாட்டாங்க. அவங்கள அறியாம நடந்து போச்சு. அந்த இடத்துல வெயிட்டை குறைக்கிறதுக்கு அவங்க உயிரை கொடுத்து முயற்சி பண்ணியிருக்காங்க. எந்த பெண்ணும் இழக்க துணியாத, அதாவது அந்த அந்த மாதிரி இருக்கும்போது காங்கிரஸ் கட்சியினரும் மற்றவரும்
விபத்துக்கு இடமளிக்கக்கூடிய இடம் ஒலிம்பிக் போட்டியா? விபத்துக்கு இல்ல இல்ல என்னோட கேள்வி என்னன்னா என்னோட கேள்வி என்னன்னா விபத்துக்கு இடமளிக்கக்கூடிய இடம் சர்வதேச ஒலிம்பிக் போட்டியா?
அப்படி இல்லையே, விபத்து எங்க வேணா நடக்கலாம். இது நீங்க நீங்க இதுல ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்க வேண்டியது, யாருமே திட்டமிட்டு வெற்றியின் விளிம்புக்கு வந்தவங்களை தோல்வி அடைய செய்யணும்னு ஈவு இரக்கம் இல்லாத எந்த மனிதனும் நினைக்க மாட்டாங்க. இதுல அரசியல் பண்ணணும்னு காங்கிரஸ் நினைக்கிறதான வேடிக்கையா இருக்கு. இந்த நேரத்தில் தேசம் ஒன்றா நிற்க வேண்டாமா? அந்த பெண்ணுக்கு ஆறுதல் தர வேண்டாமா? பிரதமரும் குடியரசுத் தலைவரும் we are வித்யுங்கிறாங்க, முதல்ல ட்வீட் பண்றாங்க, வாமா வெற்றி மங்கையா திரும்பி வாங்குறாங்க, வெற்றி பெற்ற வீரருக்கு கொடுக்கக்கூடிய எல்லா மரியாதையும் உனக்கு தர்றோங்கிறாங்க. ஒரு அரசு இப்படி பேசும்போது எப்படி வந்து காங்கிரஸ் எதுல அரசியல் பண்ணலான் இருக்காங்க? அவங்களுக்கு அரசியல் பண்ண எந்த களமும் இல்லை, எல்லாத்துலயும் அரசியல் பண்றாங்க. அதுதான் நான் சொன்னேன், விளையாட்டில் கூட அரசியல் செய்கிறாள்னதுக்கு அதையும் மாற்றி சொல்றாரு அவரு. அவங்க பேசும்போது மாணிக்கம் சார் சொல்றாரு, அதையும் மாத்தி பேசிட்டோம். நான் என்ன சொன்னேன், விளையாட்டை விளையாட்டாக பாருங்கள், அதுலேயும் விபத்து நடந்திருக்கிறது. இதனால ஒட்டுமொத்தமாக ஒரு ஆளுக்கு இல்லைங்க, நூற்றி இருபது கோடி மக்களுக்கு இருக்கு. ஏன்னா ஒரு தங்கம் வராதான் நம்ம ஏங்கிட்டு இருக்க நேரத்தில் தங்கத்துக்கான வாய்ப்பை பெற்ற அந்த மங்கை வெறும் நூறு நூற்றம்பது கிராம் எடை வித்தியாசத்தில் இழந்து விட்டார்கள் என்ற வலி எல்லாருக்குமே இருக்கும். இந்த இதை மறுக்கவே இல்லை. இனிமே என்ன செய்யணும், இது மாதிரி தவறு நடக்காம என்ன செய்யணும்? எப்பயோ.